Praise the Lord. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். I love you, O Lord, my strength. Psalms 18:1. சங்கீத புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது, என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையான அந்த பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்டார், சீமோன் குமாரனாகிய பேதுருவே, என்னை நேசிக்கிறாயா? என்னை நேசிக்கிறாயா? என்னை நேசிக்கிறாயா என்று மறுபடியும் மறுபடியும் கேட்டவுடன் சீமோன் பேதுருடைய இருதயம் உடைந்தது. நீர் அறிவீர் ஆண்டவர் என்று சொன்னார். இன்றைய தினத்தில் கர்த்தரை நேசிக்கிறவர்கள் ரொம்ப கம்மி தான், ரொம்ப கம்மி தான். அன்பு கூறுகள் கம்மி தான். உலகத்திற்காக கர்த்தரை நேசிக்கிறவர்கள் அதிகம்தான். எனக்கு இந்த பணம் வேணும், இந்த பொருள் வேணும், தேவைகள் வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடுகிறவர்கள், அழுகிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் நேசிக்கிறவர்கள் சிலர் தான். நேசிக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுங்களா? அவங்களுக்குன்னு கேட்கவே மாட்டாங்க, மற்றவங்களுக்காக பிரயாசப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கையில் எவ்வளோ வந்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். டேம் போல் ஸ்டோர் பண்ணிக்க மாட்டாங்க. டேம் ஓப்பன் பண்ணால் எப்படி தண்ணியெல்லாம் அது போகிற பாதையில் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதோ, அதே மாதிரி ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுகிறவர்களும் அப்படிதான். I love you, O Lord, my strength. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லணும்? நிறைய நேரங்களில் பலனற்ற சூழலில் தடுமாறின போதெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு சமூகத்தில் பாடி மகிழும்போது, துதிக்கும்போது, ஒர்ஷிப் பண்ணும்போது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உண்டாகும், பலன் உண்டாகும். நிறைய நேரங்கள் அதை சந்தித்திருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படி சமூகத்தில் அப்படியே பாடுங்க, மகிழுங்க, அவர் அன்பை ருசி பாருங்க. நீங்கள் தான்ப்பா என் பாசம், நீங்கள் தான்ப்பா என் நேசம், நீங்கள் இல்லாமல் எனக்கு எதுவும் என் ஆண்டவரே என்று சொல்லி அவங்கள அப்படியே ஒப்பு கொடுங்க. அதான் அப்பா கூட சொன்னார், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய மகிமையான பிரசன்னம் உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். ஆண்டவரை நேசிக்கிறவருடைய வாழ்க்கையில் குறைவுகள் என்பது இருக்காது. டிலே வேணால் ஆகலாம், ஆனால் குறைவு வராது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரரை குறித்து நான் கேள்விப்பட்டேன். ஒரு சகோதரர் சொன்னார், இந்த கஜா புயல் என்ற ஒரு புயல் தமிழ்நாட்டில் ஒரு பகுதியை மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குன அந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு வேப்ப மரம், அதுக்கு கீழே ஒரு சின்னதாக ஷெட்டு போட்டு, கீத்து கொட்டை ஷெட்டு போட்டு ஒரு சகோதரர் ப்ரேயர் நடத்திட்டு இருந்திருக்கிறார். ஒரு 100-150 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு சைஸ் நல்லா போட்டு உக்காந்துருக்கிறார். ஒரு 10 பேர் சபையில் வருவாங்க. சபையில் சாப்பாடு போடுற அன்றைக்கி ஒரு கூட்டம் வரும். ஆனால் மொத்த கணக்கே 10 பேர் 8 பேர் தான் அப்படின்னு சொல்லுவார் அவர். அந்த கஜா புயல் வந்தது, பெரிய பெரிய இடமெல்லாம் ஒன்றுமில்லா போனது, மரங்கள் சாய்ந்தது, எல்லாம் அப்படியாச்சு இப்படியாச்சு. ஆனால் அவருக்கு கீத்தும் ஒன்றாகலை, மரமும் சாயலை, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பாட்டில் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கர்த்தர் அவங்க கூட இருக்கிறத எல்லோரும் பார்த்து இன்றைக்கி ஒரு பில்டிங்காக மாறிடுச்சு. சபையில் ஏராளமான ஆத்துமாக்கள் கொடுத்துட்டாங்க. காத்திருப்போம், அவருடைய அன்பில் காத்திருப்போம், அவருடைய பாசத்தில் காத்திருப்போம், அவருடைய நேசத்தில் காத்திருப்போம். நாள் வரும், உங்களை ஆட்கொண்டிருக்கிற பிரச்சனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் கண்டவர்கள் அந்த பிரச்சனைகள் துன்பங்கள் துயரங்கள் உங்களை விட்டு ஓடிப்போனதை பார்த்து ஆச்சரியப்பட்டு உங்களுடைய சமூகத்தில் ஓடி வருவார்கள். நீங்கள் ஆண்டவரை நேசிங்க, ஆண்டவரையும் நேசிக்க வேண்டாம், ஆண்டவரை மட்டும் நேசிங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய், I love you, O Lord, my strength, according chapter 18 verse 1 Psalms. இந்த வார்த்தையின் பிரகாரமாக என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும், பெரிய காரியம் செய்யும். இயேசு பிதாவே, ஆமென், ஆமென்.